Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிறுதேர்ப் பருவம் பாடல் நான்கு.
பைங்கட் சிறைக்கால் கணைக்கால் செயக்கரிகள் விரிசிறை படைத்தெழுவ போல். படருந்தன் வேகத்தினொக்க பறக்கப் பறந்தலைச் செந்தலையரும். வெங்கட் டயத்திய உடற்குறை தலைக்குறை விரைந்து இரணைத் தொடர்ந்து. மீச்செல்லுமா செல்லென செலப் பூமாரி வெண்டுற்ப தெனவுடவுக. பொங்கற் கனற்குட்ட மட்டதிக்குந்த நீர்ப் போர்செய பார்கவிழவெம். பொறியுடன் சேடன் படந்தூக்கி யார்க்கும் புகைப்படல வடவாமுக. செங்கட் பசுந்தோகை வாம்பரி யுகைத்தவன் சிறுதேர் உருட்டி அருளே. திருவளர வளர் கந்தபுரி வளர் இளங்குமர. சிறுதேர் உருட்டி அருளே.
பொழிப்புரை. பசுமையான கண்களை உடைய சிறகுகளிலிருந்து எழுந்த காற்றானது ஊழிக் காற்றினை உண்டாக்கியதனால் மலைகள் அனைத்தும் விரிந்த சிறகுகளைப் பெற்று எழுந்ததனைப் போன்று வேகத்துடன் பறக்கத் தொடங்கின. போர்க்களத்தினில் செந்தலைகள் அறுபட்டுக் கிடந்த அவுணர்கள் உடற்குறைகளுடனும் தலைக்குறைகளுடனும் வேகமாக பறந்து கொண்டிருந்த தங்களுடைய உயிரினை பின்பற்றி மேலே செல்லுகின்றதைத் தடுத்திடுவது போல மேலே வானத்தில் இருந்த நட்சத்திரங்கள் உதிர்ந்திடவும் பொங்கும் தன்மையுடைய கடற்பள்ளங்கள் எட்டுத்திசைகளோடும் போர் செய்திடவும் இதனால் பூமியானது தலைகீழாக கவிழ்ந்து விடவும் புள்ளியினை உடையதான உடம்பினை உடைய ஆதிசேடன் தன் தலைதூக்கி படம் எடுத்துச் சீறியதனால் ஏற்பட்ட புகைக்கூட்டத்தினை உடைய வடவை தீயினைப் போன்றதான சிவந்த கண்களையும் பசுமையான தோகையினையும் உடைய மயில் என்பதான வாகனத்தினையே குதிரையினைப் போல தாவிச் செல்லும் வகையினில் செலுத்திடக்கூடிய ஆற்றல் படைத்தவனான முத்துக்குமரப் பெருமானே! மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக. திருமகள் வாழ்ந்திடக்கூடிய கந்தபுரியில் எழுந்தருள் செய்கின்ற இளம் முத்துக் குமரப் பெருமானே! மகிழ்ச்சியுடன் சிறிய தேரை உருட்டி விளையாடி அருள்வாயாக.